Nagapattinam அடுத்த செல்லூர் சுனாமி குடியிருப்பில் வசித்து வரும் கூலி தொழிலாளி விஜயகுமார் என்பவரது வீட்டின் மேற்கூரை நேற்று இரவு பெயர்ந்து விழுந்ததில் இரண்டு வயது சிறுவன் யாசிந்தராமன் பரிதாபமாக உயிரிழந்தான். விஜயகுமார் மனைவி காயமடைந்ததுடன் ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இத்தகவலை அறிந்த தமிழக மீன்வளர்ச்சிக் கழகத்தின் தலைவர் கௌதமன் நேரில் சென்று ஆறுதல் கூறியதுடன் நிதியுதவியை குடும்பத்திற்கு வழங்கினார். இதைத் தொடர்ந்து செல்லூர் சுனாமி குடியிருப்பு பகுதிக்கு சென்று வீட்டின் தரம் குறித்து பார்வையிட்டு பழுதடைந்த வீடுகளை இடித்து புதிய வீடுகள் கட்டித்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என அப்பகுதி மக்களிடம் உறுதியளித்தார்.
செஞ்சுக்கிட்டே இருந்து
அதான்
வேற அந்த கம்பி தான் உடஞ்சிருக்கு.
அந்த கம்பி தான் உடஞ்சிருக்குது. எல்லாம் இது இத்து போயிட்டு.
எம்மாடி
அதான் நான் போய் பார்த்து சொல்கிறேன்.
ஏம்மா, ஒரு உயிர் போயிருக்குமா? உடனே வீடை வேலை தேடி பண்ணுவோம். அது ரெண்டு இப்பதான் போட்டோ வைக்கிறேன்.
நீங்கள் இப்போ அந்த தீர்மானம் போட்டு எடுத்துட்டு சொல்லியிருக்கேன். நான் நாளைக்கு நாளைக்கு இந்த அவாஸ் பஸ்ஸில் ஏற்றி கொடுத்துருவோம், பட்டா இருக்குன்னு சொல்லிட்டு.
அது ஓகே. இது
இதோ ரெண்டு நாளில் நான் வீடோட ஆர்டரே கொடுத்தேன். கொஞ்சம் ஓவர் சீர் வச்சு எங்கள் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பசங்க இருக்காங்க.
அதுனா அதுனா இந்த அதுனா இந்த முந்நூற்றி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இந்த கலைஞர் வீடு
அதை அதை மாதிரி தான் அதிரடியாக செஞ்சிருவாங்க. இல்லை, நம்ம சர்வேல ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம்.
இங்க போய் எழுதி கொடுக்கணும். வண்டியில யாரும் அழைச்சிட்டு போறோம்? ஆ, அழைச்சிட்டு வா, வெளிப்பாளையம் ஸ்டேஷன். அப்ப அழைச்சிட்டு போறேன். கேட்டு
வாங்கி வாங்கி.
இவர் நடந்து போய்க்கிறார் தம்பி. இது யாருக்கும் வராத பாதிப்பு. கொடுங்க.
லைட்டா போடு.